இந்த பரிகாரம் நிறைய பேர் கேட்ட விஷயம்தான். சொந்த வீடு, சொந்த நிலம், சொந்தமாக ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிற அத்தனை பேருக்குமே இது வந்து பயன்படும். கிராஃப் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா மேலே ஏறிக்கிட்டே இருக்கும். எப்போ இறங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸு ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா லைஃப்லேயுமே இருக்கும். அப்போது நம்ம வை கையை பார்த்தீங்கன்னாக்கா மேடு பள்ளம் மேடு பள்ளம் இப்படி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்போ ப்ளஸ் மைனஸ் தான் வாழ்க்கை. எப்பெல்லாம் மைனஸ் ஆகுதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தேவதைகளை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். அதாவது பொதுவாகவே மாசி மாதத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அதுவும் மாசி மாதம் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதை முதல் செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஆனால் முதல் செவ்வாய் தவறிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எந்த செவ்வாய் வேணாலும் எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. இந்த ஒரு விஷயம் மாசி மாதம் இப்போ நடக்கிறதுனால இப்போ என்ன பண்ணுறோம், மாசி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாயில் நம்ம எது வேணாலும் நம்ம இந்த விளக்கை ஏற்றலாம். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த விஷயத்தை தவற விட்டுற வேண்டாம்.
வேலும் மயிலும் துணை.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இந்த பரிகாரம் நிறைய பேர் கேட்ட விஷயம்தான். சொந்த வீடு, சொந்த நிலம், சொந்தமாக ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிற அத்தனை பேருக்குமே இது வந்து பயன்படும். ஏஞ்சல் அப்படிங்கிற விஷயம் நம்மளுடைய எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா நம்ம பிறக்கும் பொழுது எட்டு திக்கு தேவதைகளும் நம்மளுடைய எப்பொழுதும் எந்தெந்த திசையில் போகிறோமோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு விசை மாதிரி நமக்கு எல்லா வகையான ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படியே ஆகட்டுங்கிற ஒரு விஷயத்தை தான் பிறந்திருப்போம். ஏதோ ஒரு காரணத்தினாலேயோ ஏதோ ஒரு பிரச்சனையினாலேயோ ஏதோ ஒரு நெகட்டிவிட்டினாலேயோ நம்மளோட தேவதைகள் நமக்கு இயங்காமல் இருப்பாங்க. அதான் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது நம்ம போகும்போது நல்லா தானே இருந்தேன், நான் நினச்சா வந்து சேரக்கூடிய எல்லாமே இருந்துச்சு, இப்போ எதுவுமே இல்லையே. கிராஃப் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா மேலே ஏறிக்கிட்டே இருக்கும். எப்போ இறங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸு ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா லைஃப்லேயுமே இருக்கும். அப்போது நம்ம வை கையை பார்த்தீங்கன்னாக்கா மேடு பள்ளம் மேடு பள்ளம் இப்படி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்போ ப்ளஸ் மைனஸ் தான் வாழ்க்கை. எப்பெல்லாம் மைனஸ் ஆகுதோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா தேவதைகளை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். அந்த வசிய தேவதைகள் அப்படிங்கிறது எல்லாருடைய உடன்பிறப்புக்குள்ளேயும் இருக்கும். அதே மாதிரி ஈர்ப்புக்குள்ளான திசைகளும் விசையாக மாற வேண்டும். அது நமக்கு அதிர்ஷ்ட காற்றாக இருக்க வேண்டும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் ஏன் அப்படி கேட்டால் ஏஞ்சல்ஸ்க்குன்னு ஒரு நம்பர் இருக்குது, நிறைய நம்பர் இருக்குது. இன்றைக்கி அந்த நம்பரை யூஸ் பண்ணி ஒரு தேங்காய் அகிலமே ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கும். அது எங்கன்னு கேட்டிங்கன்னா தேங்காயில் இருக்கும். எல்லா பூஜைகளுமே ஒரு தேங்காய் வச்சுருப்போம், பார்த்துருக்கீங்களா? அதான் வந்து பார்த்திங்கன்னா பூமிக்கு இணையான ஒரு சத்து. ஸோ அந்த தேங்காயில் நம்ம என்ன பண்ணலாம், நல்லா ஒரு தேங்காவை உரித்து நல்லா தோலெலாம் எடுத்துருங்க. அதெல்லாம் மட்டை தேங்காய் வச்சு தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த தேங்காயில் நாரெல்லாம் பிச்சுட்டு அதில் நம்ம என்ன பண்ணுறோம், ப்ளூ ஸ்கெட்சில் one one seven six one one seven six அப்படிங்கிற ஒரு ஏஞ்சல் நம்பரை நம்ம அந்த தேங்காயில் எழுதிக்கிறோம். அதுக்கப்புறம் ஸ்டார் போட்டு நடுவில் ஒரு புள்ளி வச்சுக்கிறோம். இதுதான் அதோட ஃபார்முலா. அதுக்கப்புறம் மேலே பச்சை கற்பூரம் ஏற்றி நம்ம கைகால நம்மளுடைய அந்த சரணாகதியோடு நம்மளுடைய எண்ணத்தை அந்த அந்த எரியிற அந்த எரியிற அந்த கற்பூரத்தை பார்த்துட்டு எனக்குன்னு ஒரு சொந்தமான வீடு அமைய வேண்டும், எனக்குன்னு சொந்தமாக வீடு அமையணும், நிலம் அமையணும், எதெல்லாம் உங்களுக்கு சொந்தமாக அமையணும்னு நினைக்கிறீங்களோ அது வேண்டுனாலே போதும். அதாவது பொதுவாகவே மாசி மாதத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அதுவும் மாசி மாதம் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதை முதல் செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஆனால் முதல் செவ்வாய் தவறிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எந்த செவ்வாய் வேணாலும் எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. இந்த ஒரு விஷயம் மாசி மாதம் இப்போ நடக்கிறதுனால இப்போ என்ன பண்ணுறோம், மாசி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாயில் நம்ம எது வேணாலும் நம்ம இந்த விளக்கை ஏற்றலாம். இது இல்லாமல் நார்மலாகவே செவ்வாய்க்கிழமைகளில் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, One one seven six plus star போட்டு ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. நான் இப்போ காமிக்கிறேன். அதில் அழகாக என்ன பண்ணுறீங்கன்னா பச்சை கற்பூரம் மேலே வச்சு ஏற்றி நீங்கள் மனசார உங்களுடைய எண்ணத்தை அதில் பதிய வச்சாலே போதுமான விஷயம். இதை பூஜை ரூமில் செய்யலாம். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குன்னு தனியான ஒரு மெடிடேஷன் ரூம் இருக்கா, அதுலேயும் செய்யலாம். ஆக நம்ம பார்க்குற ஒரு விஷயத்தில் ஒரு ஒளி ரூபம் இருக்கும். அதான் ஒளி அலை, ஒளி அலை அப்படின்னு சொல்லுவாங்க. சாந்த ஸ்வரூபமாக இதை மட்டும் நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செஞ்சுட்டு வந்தாலே போதும். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த விஷயத்தை தவற விட்டுற வேண்டாம். அது இல்லை தவற விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் எந்த செவ்வாய்க்கிழமையில வேணாலும் இதை செய்யலாம். மாசி மாதம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அப்போ நார்மலாக செவ்வாய்க்கிழமையில நம்ம குளிச்சுட்டு ஒரு தேங்காய் எடுத்துப்போம். ஒன் ஒன் செவன் சிக்ஸ் போட்டு ஒரு ஸ்டார் போட்டுட்டு மேலே ஒரு பச்சை கற்பூரம் ஏற்றி நீங்கள் கையில் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லைனா நீங்கள் ஒரு ஸ்டாண்டு மாதிரி நிற்க வச்சு ஒரு பச்சரிசி போட்டு அதை நிற்க வச்சு அதை எரிய வச்சுட்டு அப்படியே அமைதியாக உட்காந்து பார்த்தாலும் சரி, சொந்தமாக வீடு வாங்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நிலம் சார்ந்த விஷயம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூமி அஸ்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா வம் வம் அப்படின்னு சொல்லுவாங்க. பூமிக்கு வம் வம். ஸோ அப்போ இந்த தீபம் எரிஞ்சிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் அதை பார்த்து மனசில் சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு இது வேணும், எனக்கு இந்த நிலம் வேண்டும், வீடு வேண்டும் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு இருபத்தி ஏழு முறை ஒரு மந்திரம் சொல்ல போகிறோம். ஓம் நிலவசிய இம் இம் சுவாக. ஓம் நிலவசிய இம் இம் சுவாக. இந்த இம் இம் தான் சொல்லுவாங்களா, வானம் சொல்லுவாங்க இல்லையா, வானம் பூமி, இந்த வம், இந்த முகூர்த்தம் குத்தி நிற்கிற அற்புதமான ஒரு வார்த்தை இம் இம் சொல்லுவாங்களே. ஒவ்வொரு இதுக்கும் பார்த்தீங்களா இம் இம் சுவாக, அம் சுவாக அப்படின்ற மாதிரி இதுக்கு இம் இம் சுவாக. அதனால தான் ஓம் ஓங்காரமாக நம்மளுடைய நிலவசியம், நிலத்தில் தான் வீடு கட்ட போகிறோம், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயமும். அப்போ நிலம் நமக்கு வசியமாக இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும் சீக்கிரமாகவே. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நிலம் வாங்கி வச்சுருப்பாங்க, வீடு கட்ட முடியாமல் தடங்கள் போட்டுட்டு இருப்பாங்க. பணம் வரும், ஆனால் அதுக்கான விஷயத்துக்கு போகவே போகாது. இந்த மாதிரியான விதிஷ்டங்கள்லாம் இல்லாமல் அதிர்ஷ்டத்தை வரக்கூடிய விஷயங்கள் தான். விதிவசமாக சில பேருக்கு அதுக்கு அமைப்பே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை நம்மளுடைய எண்ணங்கள் மூலியமாக நம்மளை இதை நிவர்த்தி பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் இந்த பரிகாரம். ஸோ திருப்பியும் சொல்கிறேன், ஓம் நிலவசிய இம் இம் சுவாகா. ஃபஸ்ட்டு நூற்றி எட்டு தடவை சொல்லிக்கலாம். நம்ம இந்த கற்பூரம்லாம் ஏற்றுறதுக்கு முன்னாடி நம்ம இதை ஒரு ஃபஸ்ட்டு டைம் மட்டும் நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் எப்போல்லாம் செவ்வாய்க்கிழமைலாம் வருதோ அப்போ நீங்கள் வந்து ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லிவிட்டு எனக்கு நிலம் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு மனசார எனக்கு வந்து வீடு நல்லபடியாக வாங்கணும், வாங்கியே தீர்வேன்னு மனசில் வச்சாலே போதும். இது அப்படியே நடந்திருக்கிறது. இது கை கண்ட ஒரு பரிகாரம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் எல்லாத்தையும் உரிச்சாச்சு. One one seven six one one seven six கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் போட்டுக்கிட்டோம், நடுவில் ஒரு புள்ளி. ஸோ இதை அப்படி வச்சுட்டு தான் இப்போ ஈஸியாக நம்ம என்ன பண்ணுறோம்னா பச்சை கற்பூரம் வச்சுக்கிறோம். பச்சை கற்பூரத்தோடு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சிம்பிள், அவ்வளோதான். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்பர் வெளியில் தெரியணுமா, உள்ளே பார்க்கணுமா அப்படி இல்லை, இப்படி கையில் வச்சுட்டு இந்த தீபத்தை நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் ஓம், அதாவது நம்ம அழகாக சொல்லணும், ஓம் நிலம் வசிய இம் இம் சுவாக, நிலம் வசிய இம் இம் சுவாக, ஓம் நிலம் வசிய இம் இம் சுவாக. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரம். இந்த தேங்காவை என்ன பண்ணலாம், அப்படியே வச்சிருங்க. ஒவ்வொரு ச செவ்வாய்க்கிழமை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வேஸ்ட் ஆகாது. உடஞ்சிருச்சாலோ இல்லை வெடிச்சிருச்சுனாலோ நம்ம வேறு புதுசாக எடுத்துக்கலாம். இதுதான் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம். இது செவ்வாய்க்கிழமை இந்த தேங்காய் பத்திரமா அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நாள்பட்டு இது உடஞ்சிருச்சாலோ வெடிச்சிருச்சுனாலோ இல்லை அழுகிடுச்சுனாலோ வேறு மாற்றிட்டு வேறு வாங்கிக்கலாம். ஆக இதை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செஞ்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு சொந்தமான விஷயம் நடந்தே தீரும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.